அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேச ராசிக்கார நண்பர்களே, அக்டோபர் இரண்டுக்கு மேல் நிச்சயம் இது நடக்கும். இதை செய்தால்தான் உங்களால் இருந்து தப்பிக்கவே முடியும். இந்த மேச ராசியில பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாட்களா துன்பங்களுக்கு மேல துன்பங்கள், எதை தொட்டாலும் கஷ்டம். எங்கிட்டாச்சும் நகண்டு ஏதாச்சும் செஞ்சு போயிடலான்னு பார்த்தா அங்கிட்டும் கஷ்டம். குடும்பத்துக்குள்ள பார்த்தா எப்ப பாரு சண்டை, எதுக்கெடுத்தாலும் சண்டை. சரி அமைதியா இருக்கலான்னு பார்த்தாலும் ஏதாவது சொல்லி பேச்சு வாயை கொடுத்து கிளறி விடுறாங்க. என்னதான் செய்யறது சாமி, வாழ்க்கையில மாற்றமே இல்லையா? இந்த மேஷத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா? இந்த வாழ்க்கையே முடிஞ்சுக்கலான்னு நிலைமையில தான் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் துன்பப்படுற சாமி, ஒரு நாள் கூட என்னுடைய மனசு சாந்தமா இருக்க மாட்டேங்கி, நிம்மதியா இருக்க மாட்டேங்கி. வாழ்க்கை மாறும் மாறும்னு போராடி போராடி வாழ்க்கை அதே இடத்துல தான் நிற்கு சாமி. எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையே, எதற்கு? இந்த மேசத்துல பிறந்தது என்னோட தப்பா? நான் பண்ணது என்னதான் பெரிய தப்பு? இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் எனக்கு கொடுத்துருக்கிய கடவுளே அப்படின்னு தவிக்காத நாள் இல்லை இந்த மேச ராசிக்காரர்கள். ஒரு சில நேரங்கள்ல இந்த மேசத்துல பாத்தீங்கன்னா நன்மைகள் நடக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. என்ன ஒரு சில நன்மைகளை வச்சு என்னதாங்க செய்யறது? மேசத்துல துன்பங்கள் தான் அதிகமா இருக்கு, நன்மைகள் ஏதோ தான் இருக்கு. இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நாங்க வாழணுமா? இதுல இருந்து விடுபட்டு என்னுடைய வாழ்க்கையவே சிறப்பிக்க முடியாதான்னு ஏங்காத நாள் இல்லை இந்த மேச ராசிக்காரர்கள். துன்பங்கள் எப்போதும் இந்த மேச ராசிக்காரர்களை துரத்திக்கிட்டே இருக்கும். உழைத்து உழைத்தே வீணாக போய் கொண்டிருக்கக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. கடவுளை வணங்கியும் கஷ்டம்தான் படுவாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லைன்னு இவங்களுக்கே தெரிந்துடும். ஆனாலும் அதற்கான நேரம் வரும் என்று காத்திருந்து கொண்டிருப்பார்கள் இந்த மேச ராசிக்காரர்கள். ஒரு நாள் நமக்கான நாள் இருக்குதுங்க, அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான் படணும். அந்த கஷ்டத்தை எப்படியாச்சும் தாண்டினும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக தான் இந்த மேசராசிக்காரர்கள் இருப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில இந்த வாழ்க்கையவே பிடிக்கலங்க, வாழவே பிடிக்கல, ஏன் தான் இந்த வாழ்க்கை அப்படின்னு கேட்கக்கூடிய நபராகவும், நான் நல்லா இருக்கணும், நாலு பேர் சேர்த்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராகவும் தான் இருப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். சரி, இந்த அக்டோபர் இரண்டுக்கு பிறகு எப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்கு, எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும், இது செஞ்சா எப்படி தப்பிக்க முடியுன்றதெல்லாம் பற்றிலாம் நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மேச ராசிக்காரன் நண்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதியாக செவ்வாய் பகவான் அமைந்திருக்கிறார். மேஷத்துல நட்சத்திரங்கள்னு பார்த்தா அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம் முடிகிற வரைக்கும் அமைந்திருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை காலங்கள்ல நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும், சந்தோஷமும் இருந்திருக்கும் சேர்ந்து. அந்த கஷ்டத்திலே சந்தோஷம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஒரு விஷயம் நல்லா தான் நடந்திருக்கும், அந்த நல்லது நடக்கிறதுலே ஒரு கெட்டது இருக்கும் அப்படிம்பாங்க. அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் அதிகமாக இருக்கும். அந்த கஷ்டத்திலே சந்தோஷங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில எப்பயாவது வந்து போகும். இந்த மேசத்துல கிரக நிலைகள் எப்படிங்க இருக்கு, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வா வாழ்க்கையில இந்த செப்டம்பர் மாதம் முடிவதும் அக்டோபர்ல பிறப்பும் போதும் இருக்கக்கூடிய கிரக நிலைகளாக பார்க்கணும்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு அமைந்திருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வலம் வந்து கொண்டிருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் புதனும் வலம் வருகிறார்கள். பிராண ரோண ரோகஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து வலம் வருகிறார்கள். லாபஸ்தானத்தில் சனி வலம் வருகிறார். அயன சயன போகஸ்தானத்தில் ராகு வலம் வருகிறார்கள். உங்களுடைய கிரக நிலைகளாக இப்படித்தான் இருக்கு. சரி, இனி உங்களுடைய வாழ்க்கை காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா முதல் விஷயம், உங்களுடைய வாழ்க்கையில இந்த சில மாதங்கள், அதாவது இந்த செப்டம்பர்லயும் சரி அக்டோபர் இரண்டு பிறப்பும் போதும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் முழுவதுமாக மாறப்போகிறது. ஆனா இதற்கு நீங்க செய்ய வேண்டியது ரெண்டு பரிகாரங்கள் இருக்குதுங்க. ஒன்று இரண்டுன்னு ரெண்டு விஷயங்கள் நீங்க செய்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில கே நடக்காத விஷயங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்ச ஒரு விஷயம் நடக்காம இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுவும் நடக்கும். இத்தனை நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து கொண்டு கொடுத்துக்கிட்டு இருந்த துன்பங்கள் எல்லாமே நீங்கும். எப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்கு, என்ன பரிகாரங்கள் செய்யணும் என்பதை பற்றிலாம் பார்ப்போம். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதர், அதாவது செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா சஞ்சரத்துல உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைத்த காரியங்கள் கொஞ்சம் முடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த அக்டோபர் இரண்டுக்கு பிறகு சொல்லவே வேணாங்க, உங்களுடைய தலைவிதி முழுவதுமா மாறிடும். எந்த விஷயத்தை நீங்க ஆசைப்படுறீங்களோ, எந்த விஷயத்துக்காக நீங்க முயற்சி பண்றீங்களோ அது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் உண்டாகும். எந்த ஒரு நேரத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில மன கவலைகளும் மன கஷ்டங்களும் வரலாம். ஏன்னா அஷ்டமத்துல சனி இருக்கிறதுனால மனக்கவலைகள் என்பது உங்களுக்கு உண்டாகும். முக்கியமா வீண் செலவுகள் என்பது இந்த மேசராசிக்காரருடைய வாழ்க்கையில இருக்கும். தொழில் வியாபாரம் சுமூகமா போகும், எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது, நஷ்டமும் இருக்காதுன்றது தெரிஞ்சுக்கோங்க. புதிய ஆர்டர்கள் எல்லாமே வரும், ஆனா பொறுமையா தாமதமா தான் வருவதற்கான காலங்கள் அமைந்திருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் நிச்சயம் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய சக ஊழியர்களின் நல்ல பேர் கிடைப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறுவீங்க. சம்பள உயர்வு கூட இருக்கு, அல்லது ப்ரொமோஷன் கிடைப்பதற்கும் வாய் வாய்ப்புகள் கிடை இருக்கிறது. அது மட்டும் இல்லாது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பல நாட்களாக வேலையில் தேடி வேலையை தேடி அலைஞ்சு அலைஞ்சு துன்பப்பட்டிருக்கக்கூடிய மேச ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த வேலைகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையான மன வருத்தம் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஒரு சில சண்டைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய சண்டைகளால் உங்களுடைய பிள்ளைகளுடைய மனதில் பாதிப்பு ஏற்படலாம். அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயத்தை பார்த்துட்டு ரொம்ப பயப்படவும் ஆரம்பிப்பார்கள். நிறைய துன்பங்கள் என்பது கணவன் மனைவிக்கு இடையிலான வருவதால் குடும்பத்துக்குள் ஏற்படுவதற்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கிறது. இதையடுத்து வீண் கவலைகள் என்பது, வீண் மன அலைச்சல்கள் என்பது உங்களுடைய குடும்பத்துக்குள்ள இருக்கும். நீங்கள் வெளியே செல்லும் பொழுது, வாகனத்தில் செல்லும் போது பார்த்து செல்லக்கூடிய காலங்களாக அமைந்திருக்குது இந்த மேசராசிக்கார நண்பர்களுக்கு. சரிங்க, இப்போ நட்சத்திர பலன்களை பார்த்துட்டு இதற்கான பரிகாரங்கள் என்னன்னு பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நன்மைகள் நடந்திருக்குன்றது தெரிஞ்சிச்சு. ஆனா இதோடு சேர்ந்து கெட்டதும் நடக்க போகுது. தொழில கொஞ்சம் ஆஹ் லாபகரம் இல்லைனாலும் பர பரவலாமல் போகும். வேலையில கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டங்கள் தான் தலைச்சி நின்றுக்கிட்டே இருக்குது. சுத்தி சுத்தி குடும்ப வாழ்க்கையில கஷ்டம்ன்றது இந்த மேசராசிகளுக்கு எப்போதுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு சில வெளியிடங்களுக்கு செல்லும் போது பிரச்சனைகளும் ஆஹ் வீண் செலவுகளும் அதிகமாக இருக்க போகுது. இதற்கான தீர்வுகள் இல்லையா அப்படின்ற எண்ணங்கள்லாம் வரலாம். அதற்கான தீர்வு இருக்குது, நான் சொல்றேன். இந்த மாதத்தில் அஸ்வினி, அதாவது சொத்து தொடர்பான விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. சொத்து விஷயத்துல நீங்க கவனத்தை இழந்துட்டீங்க, உங்களுடைய சொத்து பறி போயிடும். அதுவும் முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய சொந்தக்காரர்களே அதை ஆஹ் பறிக்கணும் அப்படின்றதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவாங்க. உங்களுடைய குடும்பத்தார்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க கணவன் மனைவியா இருக்கீங்க, உங்களுடைய கணவன்கிட்ட இருந்து இல்லை உங்களுடைய மனைவிட்டு இருந்து அவங்களுடைய குடும்பத்தார்கள் எப்படியாவது செல்வத்தை பறிக்கணும்னு முன் பக்கத்துல இருந்து இருந்து வந்து அப்படியே தூண்டி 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 மொத்த செல்வத்தையும் பறிச்சுட்டு போயிடுவாங்க. அதை கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி ஆலோசனை கேட்டுக்கொள்ளுங்கள். அது யாரிடமாவது கேட்டு இது சரியா தவறான ஒண்ணுக்கு ரெண்டு முறையா கேட்டுட்டு நீங்க பண்ணுங்க. ஏன்னா அது நீங்க பண்ணுவது மூலியமா மிகப்பெரிய அளவில் துன்பங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வழக்கு விவரங்களில் தடைகள் நீங்கும், கொஞ்சம் நல்லபடியாக மாற்றங்கள் இருக்கும். புதிய முயற்சிகள் தள்ளி போடுவது நல்லது. இந்த காலகட்டங்களில் நீங்க புதியதா எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி அது உங்களுடைய குடும்பத்தையும் உங்களையும் வாட்டி வதைக்கும். முக்கியமா பண பிரச்சனை, செல்வ கஷ்டம்ன்றது வந்துடும். அதனால கொஞ்சம் இந்த காலங்களில் நீங்க புதிய முயற்சிகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். பரணி, துணிச்சலாக எதையும் செய்து வெற்றி பெறக்கூடிய நாட்களாக இருந்தாலும் நீங்கள் ஒரு சில காரியங்களுக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படும், தடைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு அலைச்சல்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முயற்சி செஞ்சக்கூடிய விஷயங்கள் கைகூடும். ஆனாலும் அது தாமதமாக தான் கைகூடி வரும். எதிர்பார்த்தபடி சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்வு உண்டாகும். கார்த்திகை உண்ணப்பாதம், உடல் சோர்வு மனக்குழப்பம் ஏற்பட்டாலும் செலவு கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரம் ஏற்றபடி நடக்கும். கூடுதலான ஒரு சில விஷயங்கள் செய்வது மூலியமா நன்மைகள் இருக்கும். ஆனால் அதில் கவனமா செய்வது மூலியமா தொழில கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும். தேவையான நேரங்களில் பண உதவி கிடைத்தாலும் பிறகு அந்த பண உதவியை சொல்லி குத்தி காமிக்கக்கூடிய காலங்களாக மாறுகிறது. சரிங்க, இதற்கு என்னதான் பரிகாரம்? ஒரு சில கஷ்டங்களா இருக்குது, எப்படிதான் வெளிவருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நீங்கள் வாரம் வருகின்ற சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய கருடமூர்த்தியை வணங்கி வரணும். சரிங்களா? வாரந்தோறும் கருடமூர்த்தியை வணங்கி வாருங்கள். அப்படி இது முடியாத பட்சத்தில் இந்த அக்டோபர் இரண்டுக்குள்ள நீங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு செல்லுங்க. இந்த அக்டோபர் இரண்டு எந்த நாள் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். பித்ருக்களை வழிபடக்கூடிய, பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய, பித்ருக்களுடைய அனுகிரகம் பெற்று வாழக்கூடிய, பித்ருக்களுடைய அம்சங்கள் பொருந்திருக்கக்கூடிய, பித்ருக்களை தினமும் வழிபட்டு, அதாவது அந்த நாள்ல நம்ம பித்ருக்களை வணங்கி ஆஹ் சாப்பிடாம விரதம் இருந்து நம்ம பித்ருக்களுடைய வழிபடுவோம். முக்கியமா சொல்லணும்னா இந்த நாள், அதாவது அமாவாசை நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய விஷயம்ன்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. அந்த அமாவாசை நாளுக்கு முன்னாகவோ இல்லை அமாவாசை நாள் அன்றோ நீங்கள் இந்த மேசராசிக்காரர்கள் போன மாதம் நம்ம சொல்லியிருந்தோம் இந்த செப்டம்பர் மாதத்துல போய் எட்டுவாங்கன்னு. ஆனா பல நபர்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் தாமதமாக தாங்க இந்த பதிவு பார்த்தோம், எங்களால் எடுக்க வர முடியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டீங்க. அவர்கள் அனைவரும் கவலைப்படாதீங்க. இந்த மாதத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வருகின்ற செப்டம்பர் மாதத்தில் முடிஞ்சு முடிஞ்சு இப்போ அக்டோபர் மாதத்தில் வருகின்ற இந்த நாள், அதாவது பார்த்தீங்கன்னா அமாவாசை அக்டோபர் ரெண்டாம் தேதி வந்திருக்கு. இந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு போய் உங்களுடைய கோயிலில் இருக்கக்கூடிய, அதாவது குலதெய்வ கோயிலில் இருக்கக்கூடிய காலடி மண்ணை எட்டு வந்து வீட்டிலே வாசலில் கட்டுங்க. இல்லைங்க நான் செப்டம்பர் மாதத்துல கட்டிட்டேன், இந்த மாதம் கெட்டமா நினைச்சீங்கன்னா நிச்சயமா நீங்க தாராளமாக எட்டு போய் கட்டிட்டு வரலாம். மாதம் மாதம் நம்மளுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஒரு தடவை சென்று காலடி மண்ணை எட்டு வந்து வீட்டில் கட்டினா ரொம்ப நல்லது. ரொம்ப தூரம் இருக்குதுங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் நாங்கள் பயணம் செஞ்சுதான் போக வேண்டியிருக்க நிலைமை அப்படின்னா நீங்க இந்த ஏதாவது ஒரு மாசத்துல, அதாவது சரியா அமாவாசை நாள் அன்னைக்கு நீங்க எட்டு வரலாம். அதாவது ஒரு நாள் தான் நீங்க போய் எட்டு வர முடியும்னா அமாவாசைக்கு நாள் அன்னைக்கு சரியா போய் எட்டுவாங்க. ஏன்னா அந்த நாள்ல நம்ம பிண்டம் வச்சு நம்ம பித்ருக்களை வழிபட்டு எல்லாமே செய்வோம். அந்த நாள்ல குலதெய்வ கோவிலுக்கு சென்று இந்த ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக இருக்கும், சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அன்னைக்கு போய் ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு மண்ணை எட்டுவாங்க, கால்படி மண்ணை. யாருடைய மண்ணுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது உங்களுடைய காலடி மண்ணாக இருக்கலாம், அல்லது குலதெய்வத்தில் எங்கேயாவது இருக்கக்கூடிய ஒரு மண்ணை எட்டுவாங்க. சரிங்களா? நிச்சயம் அதை எட்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில வச்சு உங்களுடைய வீட்டிலே வாசல்ல கட்டி விடுங்க. அப்போது உங்களுடைய பித்திருக்குடைய ஆசீர்வாதம் முழுமையும் கிடைக்கும். ஏன்னா பித்திருக்குடைய சாபம் இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்காமல் போயிடும். அது இல்லாமல் பூர்வ ஜென்ம பாவங்கள் தொடர்ச்சியாக வரும் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்காமல் போயிடலாம். இதற்கெல்லாம் காரணம் தடைகள் நீக்குவதற்கு நீங்க இந்த ஒரு விஷயத்த செய்யலாம். மாதம் மாதமும் செய்யலாம். ஆனா இந்த அமாவாசை, அதாவது அக்டோபர் ரெண்டாம் தேதி வரக்கூடிய அமாவாசைங்கிறது இன்னும் சிறப்பாக வியாழக்கிழமையில வருவதனால இது குரு பகவானுடைய அருள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அப்படி குரு பகவானுடைய அருளும் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பித்ருடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் கிடைச்சிச்சுன்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை நடக்கின்ற கெட்டதுகள் எல்லாம் முழுக்க நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பித்துவிடும். நீங்கள் நிச்சயமாக இப்போ சொல்லிக்கக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்கள்ல ஏதாவது ஒன்று செய்யுங்க. ஆனா முடிந்த அளவுக்கு நீங்க அமாவாசை நாள்ல கைப்பிடி அளவுக்கு கால் மண்ணை எட்டு வர பாருங்க. நிச்சயம் இது உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து வந்த துன்பங்களை கஷ்டங்களை எல்லாத்தையும் நீக்கி மேசத்தினுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைத்து கொடுத்துரும். நம்பிக்கை இருப்பவர்களும் நம்பிக்கையோடும் இதை செய்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பிக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். மேசராசிக்கார நண்பர்களே, உங்களுக்கான வாழ்க்கைங்கிறது உங்களுடைய கைகளில் தான் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட துன்பங்கள் எல்லாம் நீங்கணும், நன்மைகள் நடக்கணும் என்று ஆசைப்பட்டால் இதை மட்டும் செய்து வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக மாறி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். நம்பிக்கையோடு செய்தால் அனைத்தும் நல்லதாக நடக்கும். மேசத்திற்கான ராசி பலன்களை நாம் தெள்ள தெளிவாக பார்த்தோம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தப்பிப்பதற்காக இதை செய்து பாருங்கள். நிச்சயம் நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.